சித்தி, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல செஞ்சு தரியா?
ம் சாக்லேட் கப் கேக் செஞ்சுட்டா போச்சு.
ம் ம் போச்சு.
Butter, curd, milk powder, cocoa powder, dark chocolate, one full cup of jaggery, half cup butter, half cup curd.
இந்தா.
Whisk வச்சு நல்லா ஜாகரி நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் விஸ்க் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே கடாயை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நார்மல் சால்ட் எடுத்து நல்லா சிம்மில் வச்சு ஹீட் ஏற்றுங்க. உப்பு போட்டுட்டு சென்டராக இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அது மேலே நார்மல் தட்டு வச்சுக்கலாம். ஒன் கப் கோதுமாவு ஜலிச்சு எடுத்துக்கோங்க நல்லா. Two tablespoon cocoa powder எல்லாமே ஜலிச்சு எடுத்துக்கணும். Two tablespoon milk powder, one tablespoon baking powder, call spoon பேக்கிங் சோடா. இப்போ நம்ம எல்லா திங்ஸையும் நல்லா ஜலிச்சிட்டு தான் எடுத்துக்கணும். எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு வாட்டி. பார்த்தீங்கன்னா இந்த பவுடரை வந்து நம்ம ஆல்ரெடி பட்டர், ஜாகரி இதெல்லாம் போட்டு வச்சதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிப்போம். ஹாஃப் கப் பால் எடுத்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் லிக்விடாக எடுத்துக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா மாவு கேக் வந்து கிராக் விட ஆரம்பிச்சிடும். லூஸான பதத்தில் வர அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டியான ஸ்டீல் கப்பில் எடுத்து ஃபுல்லாக பட்டர் ஆர் கீ எண்ணெய் எதோ அதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு, ஸ்டிக் ஆகாமல் இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டர் நல்லா ஒன்ஸ் அகெயின் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, ஒரு பாதியாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அது பொங்கி வரும்போது கரெக்டாக வந்து நிற்கும். ஸோ இந்த மாதிரி ஹாஃப் ஹாஃப் ஊற்றிக்கோங்க. நம்ம டார்க் சாக்லேட் போட்டிருக்கிறது அதெல்லாம் தனித்தனியாக அந்தந்த செப்பரேட்டான இடத்துல நம்ம நல்லா கடித்து சாப்பிடும்போது நல்லா ஒரு சாக்லேட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். குட்டீஸ்க்கு வெளியில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவங்க ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க கடாயில் ஒன்று ஒன்றா வச்சிடலாம்.
அசம்பிள் பண்ண.
இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி twenty to twenty five minutes slow ஃப்ளேம்லேயே back out. இந்த மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்துக்கிட்டு குத்தி பாருங்கள், ஒன்றுமே வரல. ஸோ நம்ம கேக் ரெடி. வெளில எடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுக்கலாம். இதில் பார்த்து
வாவ், எங்கள் அம்மா கேக் கப் கேக் செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப சுவையாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கேக் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு.